நண்பர்களே, வாழ்க்கையில் பொதுவாக மிக நல்ல முறையில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் போய்க்கொண்டு இருக்கும்போது, திடீரென்று நம்மால் யூகிக்க முடியாத சில விஷயங்கள் சிலருக்கு ஏற்படும். ஆனால் இது ஏதோ தற்செயலாக நடப்பது போல தோன்றினாலும், சில நேரங்களில் அதனால் ஏற்படும் திடீர் விளைவுகள் அவர்களின் குடும்பத்தையே நிலைகுலையச் செய்யும். இதைத்தான் கெட்ட கர்மா என்று சொல்கிறார்கள். ஆன்மீகத்தில் பெரும்பாலும் எல்லா மதங்களிலும் கெட்ட கர்மாவைப் பற்றி வேறு வேறு வடிவங்களில் தத்துவங்களாக வரையறுக்கப்பட்டுள்ளன. இது போன்ற கெட்ட கர்மாக்கள் ஏற்படுவதை பல அறிகுறிகள் உணர்த்துகின்றன. அதைத்தான் இந்த வீடியோவில் சொல்லப்பட்டிருக்கிறது. வீடியோவை முழுமையாக பாருங்கள். உங்களுக்கும் இது பயனளிக்கலாம். கெட்ட கர்மாவின் முக்கியமான அறிகுறிகளில் ஒன்று உடல் ஆரோக்கியம் மற்றும் மன ஆரோக்கியத்தில் பாதிப்பு ஏற்படுதல். கெட்ட கர்மாவின் விளைவாக உடலிலும் மனத்திலும் பல்வேறு பாதிப்புகள் தோன்றும். ஆணவமாக நடந்து கொள்ளுதல், இறுக்கமான மனநிலை, உற்சாகமாக செய்து கொண்டிருந்த அல்லது செய்து கொண்டிருக்கும் வேலையில் திடீரென்று மனம் ஈடுபட முடியாத ஒரு நிலை அல்லது திடீர் வெறுப்பு மற்றும் உடலில் திடீர் திடீரென வலி ஏற்பட்டு அது திரும்பத் திரும்ப கூடும். முக்கியமாக சிகிச்சை பெற்றாலும் தீராத உடல் வலி அல்லது மூச்சுவிட முடியாதது போன்ற உடல்நிலைகள் உருவாகலாம். மனநிலையில் அழுத்தம், பதட்டம், மனக்கலக்கம் போன்றவை அதிகரிக்கின்றன. எந்தவொரு செயலில் ஈடுபட்டாலும் மன அமைதி இல்லாமல் போய்விடும். கெட்ட கர்மாவின் அடுத்த மிக முக்கியமான அறிகுறி, வாழ்க்கையில் நமக்கு கிடைத்த அல்லது கிடைக்கின்ற மிகச்சிறப்பான வாய்ப்புகளில் இழப்பு ஏற்படுதல். வாழ்க்கையில் சில சமயங்களில் நமக்கு மிகப்பெரிய வாய்ப்புகள் தேடி வரும். அப்படி வாய்ப்புகள் வரும் போது நாம் அவற்றைச் சரியாக சாதகமாக பயன்படுத்த முடியாமல் தவறவிடுவதே இவ்வாறான அறிகுறியாகும். தன்னம்பிக்கையின்மையால், பயம், தயக்கம் போன்ற காரணங்களால் வாய்ப்புகளை பயன்படுத்துவதில் சிக்கல் ஏற்படும். இவ்வகை வாய்ப்பு இழப்புகள் திரும்ப திரும்ப நடக்கும் போது, தன்மீது கொண்ட நம்பிக்கையும் குறையக்கூடும். முடிவில் வாழ்க்கையில் பெரும் இழப்புகளையும் உருவாக்கும். கெட்ட கர்மாவின் அறிகுறிகளில் இன்னொரு மிக முக்கியமான அறிகுறி, சமூக மற்றும் உறவு நிலைகளில் சிக்கல்கள் ஏற்படுதல். கெட்டகர்மா காரணமாக குடும்ப உறவுகள், நண்பர்கள், காதல் மற்றும் தொழில்நுட்ப உறவுகளில் இடர்பாடுகள் ஏற்படலாம். எந்தவொரு உறவிலும் மன அமைதி இல்லாமல் சண்டைகள் மற்றும் கருத்துமோதல்கள் உருவாகும். உறவுகளோடு சண்டை ஏற்பட்டு அதன் மூலம் உறவுகள் உடைந்து போவதோடு, அருகில் உள்ளவர்களிடமிருந்து உதவி அல்லது ஆதரவு பெற இயலாமலும் கூடும். இது தனிமை உணர்வை அதிகரிக்கும். கெட்டகர்மாவின் அடுத்த மிக மிக முக்கியமான அறிகுறி பணம் மற்றும் வருமானங்களை இழப்பது. கெட்டகர்மாவின் பாதிப்புகளால் பணச்சிக்கல்களை சந்திக்க நேரிடலாம் அல்லது பணத்தை கையாளுவதில் தவறான நிகழ்வுகள் ஏற்படலாம். பொருளாதாரத்தில் திடீர் சரிவு, தொழில் தடை, பொருளாதார இழப்பு அல்லது கடனில் மூழ்கிவிடும் நிலைகள் ஏற்படும்.
பலர் திட்டமிட்டபடியே பணத்தை சேமிக்க முடியாத நிலைக்குள் தள்ளப்படுவார்கள். தொடர்ந்து தவறான வழிகளில் ஈடுபட்டு பணத்தின் பெரும்பகுதியை இழக்க நேரிடலாம் அல்லது மிகப்பெரிய நஷ்டங்கள் ஏற்பட்டு வாழ்க்கையில் வீழ்ச்சியடைந்து நொந்து போகக்கூடிய நிலைமையும் சிலருக்கு ஏற்படக்கூடும். அடுத்தது தன்னம்பிக்கை குறைதல். உங்கள் தன்னம்பிக்கையில் சலிப்பு ஏற்படுவதும் கெட்ட கர்மாவின் விளைவுதான். கெட்ட கர்மா தொடர்பான விளைவுகளால் வாழ்க்கையில் பல சவால்களை சந்திக்க நேரிடும்போது தன்னம்பிக்கை குறையும். தன் வாழ்க்கைப் பாதையில் சந்திக்கும் தோல்விகள் மன நெருக்கடிகளை அதிகரிக்கும். இது தொடர்ந்து எதிர்மறையான எண்ணங்களை உருவாக்கும். தன்னம்பிக்கையில் குறைவு புறக்கணிப்பு உணர்வுகளை உருவாக்கி வாழ்க்கையின் மிகச்சிறிய செயல்களிலும் கவலை அதிகரிக்கும். கெட்ட கர்மாவின் அடுத்த முக்கியமான விளைவு மன அமைதி குறைதல். கெட்ட கர்மாவின் காரணமாக மன அமைதியை இழக்க நேரிடும். காரணமின்றி மன அழுத்தம், கவலை, சோர்வு மற்றும் உளவியல் சிக்கல்களால் துன்பப்படுவார்கள். திரும்பத் திரும்ப மன அமைதி குறைந்து பயம் மற்றும் திடீர் பதட்டம் தோன்றும். தியானம், யோகா போன்ற மன அமைதிக்கான முயற்சிகளிலும் நேர்மறை விளைவுகள் இல்லாமல் போகலாம். கெட்ட கர்மாவின் விளைவுகளை சமாளிக்க பல ஆன்மீக வழிமுறைகள், தியானம், இறைவன் மீது பக்தி மற்றும் நேர்மறையான எண்ணங்களை வளர்ப்பது போன்றவை பரிந்துரைக்கப்படுகின்றன. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் என்னுடைய சானலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து லைக் செய்யவும். மேலும் பெல் ஐகான் பட்டனை அழுத்தவும். இதனால் நான் பதிவிடும் ஒவ்வொரு வீடியோவும் நீங்கள் தவறாமல் பார்க்க உதவியாக இருக்கும். நன்றி, வணக்கம்.